Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டையை வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே வெந்தயம், ஜீரகம், கடுகு உளுந்து போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே பிரண்டையை சைடுலெல்லாம் அந்த சீவிட்டு இந்த மாதிரி உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் நாக்கு அரிக்காமல் இருக்கும். இது நல்லா வதங்கணும். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா பூண்டு ஒரு 10 பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அந்த தண்ணியையும் நான் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரண்டை வந்து ரொம்பவுமே உடலுக்கு ஆரோக்கியமானது. உங்களுக்கு எலும்பு, கை கால் வலி இருக்கவங்க, ஜாயிண்ட் பெயின் வந்து டக்குன்னு க்யூர் ஆகும். நரம்பு சம்பந்தமான வியாதிகளுக்கும் இது வந்து நல்லது. அதே மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டு, டைஜஸ்ட் ஆகாதவங்க அவங்கெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு பிரண்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வாரத்தில் ஒரு 2 தடவையாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.